الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون ما قد كان. பெற்றோர்களுக்காக துஆ செய்வது, பிரார்த்தனை புரிவது பிள்ளைகளுக்கு கடமையாக இருக்கிறது. புனிதமான குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இதை உணர்த்துகின்றான். அழகான ஒரு துஆவையும் அல்லாஹு தஆலா கற்றுத்தருகின்றான். வக்குர் ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பியானி சகீரா. நான் குழந்தையாக இருந்த பொழுது மிக்க அன்பாக என்னை அவர்கள் வளர்த்து போஷித்த பிரகாரமே நீயும் அவ்விருவர் மீதும் அன்பும் அருளும் புரிவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிள்ளைகள் பிரார்த்திக்கக்கூடிய ஒரு பிரார்த்தனையை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகின்றான். எனவே பெற்றோர்களுக்காக வேண்டி பிள்ளைகள் கட்டாயமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும், துஆ கேட்க வேண்டும். அதிலும் விசேஷமாக இந்த பிரார்த்தனையை, இந்த துஆவை துஆக்களில் சேர்த்து ஓதிக்கொள்ள வேண்டும். வக்குர் ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பியானி சகீரா, ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பியானி சகீரா என்ற இந்த துஆவை எமது துஆக்களிலே சேர்த்து ஓதி பெற்றோர்களுக்காக வேண்டி நாம் துஆ கேட்க வேண்டும். பெற்றோர்களுக்கு நன்றியுடையவர்களாக பிள்ளைகள் இருந்து கொள்ள வேண்டும். இதை நாம் புரிந்து நடந்து கொள்ள அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹ்.